Hi friends, welcome back to my channel.
இன்றைக்கி நம்மளோட சேனலில் டேஸ்டான
pineapple கேசரி செய்யலாம்.
ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்கா? அப்போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதோட ரேஷியோலாம் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோ. 1 கப் ரவா, 3 டீஸ்பூன் கீ கூட 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
1.5 cup sugar,
cut பண்ண pineapple அண்ட் முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கோம். இப்போது ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஆயில் அண்ட் கீயோட 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு அதில் முந்திரி திராட்சையை நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுந்தது வந்ததுக்கப்புறமா நம்ம அதே பேன்லேயே 1 கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா உதிரி உதிரியாக வறுத்து வரணும். அப்போ தான் கேசரியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வறுத்து வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன பேனில் பைனாப்பிளை நம்ம வந்து கொஞ்சம் பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். பாயில் பண்ணி போட்டால் அதோட டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக பாயில் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தென் நம்ம வறுத்து வச்ச ரவை கூட 1 கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 2.5 கப் 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். 2.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி ஆகாத மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம கலக்கணும். இது கூடவே நம்ம வந்து வறுத்து வச்ச பைனாப்பிளும் நம்ம ஆட் பண்ணி கலந்துக்கிட்டோன்னா ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ரெண்டுமே நல்லா பாயில் ஆகி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ்க்கு கை விடாமல் கலரிக்கோங்க. கட்டி ஆகாமல் பார்த்துக்கோங்க. இது கூட நான் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து நான் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் வேணான்னும் போது நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ வந்து வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி நல்லா கொஞ்சம் கட்டியாகும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க 1.5 கப் சுகர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் வந்து எனக்கு வந்து 1.5 கப் ஓகேவாக இருக்கும். உங்களுக்கு வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா 1 கப் இல்லை 1.25 கப் நீங்கள் சேர்த்துக்கலாம். பைனாப்பிளோட டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் வந்து சுகர் வந்து ஏறக்குறைய நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கணும். நீங்கள் சுகர் சேர்த்த உடனே கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் தண்ணியாகும். அதை பற்றி ஒன்றும் வரி பண்ண வேண்டாம். நீங்கள் கைவிடாமல் கலரிக்கோங்க, கட்டி ஆகக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் கரண்டி எடுத்துகிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படி கூட நீங்கள் குக் பண்ணிக்கலாம். நல்லா கட்டியாகி அதுவே ஒரு செட்டாகி வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆயிலு கீ கலந்து வச்சுருந்ததை ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போவே பார்த்திங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட கலரணுன்னா நம்ம கரண்டியில் ஒட்டாமல் வர அளவுக்கு வரணும். இந்த பாருங்கள், சைடில் இருக்க நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும்போது சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. Okay, next.